நான் இது வரைக்கும் இவ்வளோ ஸ்பேஷியஸான ரூமில் இருந்ததில்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூம்லேயுமே வந்து நிறையா ட்ராபேக்ஸ் எல்லாம் கூட இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த வீடியோவில் இந்த room tour, அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குது இந்த ரூம், அப்புறம் கேம்பில் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. So let's get into the video. So இதுதான் காரிடாரு. இது வந்து நம்ம ரூமு. ஸோ வெளியே ஒரு ஷூ ஸ்டாண்ட் இருக்குது. ஓப்பன் பண்ணி உள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எங்களுக்குமே வந்து ஒரு ஷாக்கு. இந்த ரூமுக்கு வரும்போது என்னடா இவ்வளோ பெரிய ரூமாக இருக்குது, எத்தனை பேரை போட போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தோம். பட் இங்கே எல்லாருக்குமே, அதாவது சீனியர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து டூ இன் ஒன் அக்காமடேஷன் தான். அது எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே சரி. ஸோ இது என்னோடய பார்ட்டு, இது ரூம்மேட்டோட செக்ஷன். இது வந்து ஃபுல் வியூ. கதவுக்கு பின்னாடி இங்கே ஒரு ஹேங்கர் இருக்குது. ஸ்பேசியஸாக தான் இருக்குது. எங்களுக்குமே வந்து கொஞ்சம் என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. இது வரைக்கும் நான் இருந்த கேம்ப்லேயே வந்து இந்த கேம்பில் இருக்கிற ரூம் தான் வந்து பெரிய ஒரு ரூமு. ஸோ இதில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், டூ இன் ஒன் அக்காமடேஷன். அவங்க மிச்ச இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
ஓகே.
ஸோ இந்த சைடு அப்படியே வந்தோன்னா நமக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. இங்கே வந்து ஆக்சுவலாக இது கிச்சனாக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பேச்சுலர் அக்காமடேஷன் அப்படின்றதுனால இதை அப்படியே விட்டாங்க. எந்த விதமான ஒரு சமைக்கிற செட்டப்பும் இல்லை. ஸோ இங்கே சமைக்கவும் கூடாது இந்த ரூமில். ஸ்மோக் டிடெக்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ சமைச்சிட்டு நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டு போயிட்டோம்னா இங்கே ஃபயர் ஆகிடும் அப்படின்ற ஒரு இதில் இங்கே சமைக்கிறது அலௌட் கிடையாது. கிச்சன் பக்கத்துலேயே நமக்கு வந்து டாய்லெட் இருக்குது. ஸோ இதுதான் வந்து டாய்லெட்டு. ஒரு வாஷ் பேசின், ஒரு யூனிட்டு, அதுக்கப்புறம் இங்கே ஸ்க்ரீன் போட்டு நம்ம குளிச்சிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இது ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரு வாஷ் பேசின் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் காலி இடம் இருக்குது. அதில் நாங்கள் எங்களோட பொருளெல்லாம் வச்சுருக்கோம். கீழெல்லாம் வந்து இந்த கபோர்ட்ஸ் இருக்குது, அதை நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அவ்வளோதான் இந்த ஸ்பேஸு. இங்கே வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டிருக்கோம். இது வந்து பக்கத்து பில்டிங் இருக்கும், அதாவது பக்கத்து செட் ஆஃப் ரூம்ஸ் இருக்கும் இங்கே. அவ்வளோதான். ஸ்க்ரீன் போட்டு மறைச்சாச்சு. இங்கே வந்து ஒரு டேபிள் இருந்தது, டேபிளும் ஒரு சேர் இருந்தது. இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதான். ஸோ room tour பார்த்துருப்பீங்க, ரூமெல்லாம் சுற்றி காமிச்சிருக்கேன், ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். நல்லா ஸ்பேஷியஸாக இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ இந்த ரூமில் இருக்கிற ட்ராபேக்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த கேம்ப்லேருந்து நமக்கு கொடுத்த வசதிகள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னா, இந்த நமக்கு ஸ்டோரேஜ் கேபினட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப சின்னது. நானும் எப்படி ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். என்னோடய ட்ரெஸ்ஸு பாதி வந்து பேக்கில் தான் இருக்குது, பேக் வந்து கீழே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நார்மலான காட் தான் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டீல் காட்டு. பெட்டுமே வந்து புதுசு தான், பட் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு பெட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ட்ராவர் இண்டிவிஜுவலாக ஒன்று ஒன்று கொடுத்துருவாங்க, ரூம்மேட்டுக்கு ஒன்று எனக்கு ஒன்று அப்படின்ட்டு. மெயின் கன்சர்ன் வந்து இந்த ஸ்டோரேஜ் தான். ஸ்டோரேஜ் இன்னும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் டபுள் டோர் வச்சு கொடுத்துருக்கலாம். பெரிய இதே மாதிரி இன்னொன்று வந்து இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. எல்லாமே வந்து அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்குது, இப்போது மேலெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்தப்போ ஏசி வந்து ஒர்க் ஆகலை. ஏசி வந்து நாங்கள் பல முறை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து சரி பண்ணாங்க. பல முறை வந்து நாங்கள் போய் சொல்லி சொல்லி ரிப்பேர் பண்ணுங்கடா பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி பத்தாவது நாள் தான் வந்தாங்க ஏசி ரிப்பேர் பண்ண. ஸோ அது ஒரு ட்ராபேக் இந்த கேம்பில். அதுக்கப்புறமா வாட்டர் ஹீட்ரு வந்து இருக்குது, மேலே அங்கே இருக்குது. வாட்டர் ஹீட்ரு வந்து நமக்கு ஒர்க் ஆகலை. ஸோ அது ரிப்பேர் பண்ணி கேட்டிருக்கோம், பட் இன்னும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கலை கேம்ப் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அது எப்போது ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ இந்த டைம் வந்து ரொம்ப குளிர், சுடு தண்ணி இல்லாமல் குளிக்கவே முடியாது. ஸோ இன்னும் வந்து நாங்கள் பச்சை தண்ணியில் தான் குளிச்சிட்ருக்கோம் இங்கே. ஸோ அது மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் சர்வீஸ் வந்து இங்கே கொஞ்சம் பிலோ ஆவரேஜில் இருக்குது. நமக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பாட்டில்டு வாட்டர் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த டஸ்ட்பின்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு, அப்புறம் ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க கேம்ப் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த டிஷ்யூ, சோப்பு இதெல்லாம் கூட கொடுப்பாங்க. ஸோ இந்த கண்ணாடி வந்து நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். என்னோடய என்னோடய பர்சனல் யூஸுக்கு வாங்கினது, நான் இதுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும், இங்கேருந்து மூஞ்சி பார்த்தா நமக்கு ஒரு நல்ல ஃபேஸ் காட்டி கொடுக்கும். ஸோ அதனால் மாட்டியிருக்கேன். வேறு என்ன, வேறு அவ்வளோதான். மோஸ்ட்டாக எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த ரூம் டூரில். இவ்வளோ தான் என்னோடய room tour. Camp, அதாவது இந்த அக்காமடேஷன் டோட்டலாக எப்படி இருக்குது அப்படின்றத இன்னொரு பெரிய வீடியோ போட்டு உங்களுக்கு காட்டுறேன். மற்ற மற்ற ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஒர்க்கர்ஸோட அக்காமடேஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நான் காட்டுறேன். லேட்டராக ஒரு வீடியோவில் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், போட்டு விடலாம். மற்றபடி இந்த வீடியோ அவ்வளோதான். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. ஸோ ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். So thank you.